ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு captiva தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம நிறையா captiva போட்டிருக்கோம். எல்லாமே வந்து நம்ம போட்ட உடனே வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ இன்றைக்குமே வந்து நம்ம captiva தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு செவன் சீட்டர் வண்டி. நம்ம போட்டதுலேயே ஒரு ரொம்ப தெளிவான ஒரு captiva அப்படின்னே சொல்லலாம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், எவ்வளோ ஒரு மேசிவாக இருக்குது அப்படிங்கிறத. வண்டியில் வந்து ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு projector head lamps, fog lamp ரெண்டுமே வந்துடும். பாடி பாருங்கள் எவ்வளோ ஒரு கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. வண்டியோட சைட் லுக் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சைட்லேயுமே அப்படி தான் ஒரிஜினாலிட்டி மாறாமல் பக்காவாக இருக்குது. இப்போ அடுத்ததாக டயர் காட்டுறேன் பாருங்கள். டயருமே நமக்கு புது டயர் தான். நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் தான் வந்துடும். ஸோ டயர் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வண்டி வந்து எந்த சைடு இருந்து பார்த்தாலும் ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது நமக்கு. இது வந்து ஒரு ஃபோர் வீல் டிரைவ் உள்ள வண்டி. ஸோ அதுக்கான எம்பளம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ அப்படியே நம்ம டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ண நமக்கு வந்து இந்த மிரரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அர்ஜென்ட்டுக்கு ஒரு திங்ஸ் ஏதாவது வைக்கணும்னா இது வழியாக நம்ம வச்சுக்கலாம். அது போக தேர்ட் ரோ சீட் நமக்கு இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ஃபேமிலியாக எங்கேயாவது அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாகவே வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஹோல்ட் பண்ணி காட்டுங்க. இதை வந்து ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் லக்கேஜ் லக்கேஜஸ் வச்சுக்கலாம். அந்த சீட்டையுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இப்போ அதையுமே நான் ஹோல்ட் பண்ணி காட்டுறேன். ஹோல்ட் பண்ணு.
அதையுமே வந்து ரெண்டு சீட்டுமே வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பெட்டு மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பின்னாடி நம்ம படுத்துக்கிட்டே கூட இந்த வண்டியில் போகலாம், சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல நமக்கு சார்ஜிங் சாக்கெட்டுமே கொடுத்துருக்காங்க. ஏசி, ரியர் ஏசி எல்லாமே இருக்குது நமக்கு. ஸோ ஒரு பர்ஃபெக்டான suv அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஃபேமிலிக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி. இப்போ அடுத்ததாக நம்ம அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே நல்லா கிளியராக தான் இருக்குது. எந்த சைடு இருந்து பார்த்தாலும் நமக்கு பக்காவாக தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக அப்படியே இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாலு விண்டோஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடும். மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ்ன்னே சொல்லலாம். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. கம்பெனி செட்டுமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. டெம்பரேச்சர் எல்லாமே இதில் காட்டும். மைலேஜ் எவ்வளோ போகும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நமக்கு காட்டும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். சீட் கவர் பாருங்கள், எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக ரொம்பவே நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே அப்படி தான் ரொம்ப கிளியராக இருக்குது. டாப் ரூஃப்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. மேட்டுமே போட்டிருக்காங்க. இது தேர்ட் ரோ நான் இப்போ காமிச்சேன். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த விதமான குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப கிளியராக க்ளீனாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி இப்போ ஆஃபில் இருக்குது. இப்போ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்க்கிங் மோடில் போட்டு அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரே இதில் ஸ்டார்ட் ஆயிருச்சு வண்டி. இப்போ ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். டிரைவ் மோடில் போட்டாச்சு. வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏசியுமே நான் ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். அப்படியே புஷ் பண்ணுறேன். வண்டி பாருங்கள், அதுக்குள்ளேயே நமக்கு அறுபது கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ பிக்கப் வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. ஒரு சின்ன லேக் கூட இல்லை. நான் திருப்பியும் புஷ் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம வந்து த்ரோட்டில் கொடுத்த உடனே அந்த இழுக்கிற ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ டர்போ எல்லாமே நமக்கு இந்த வண்டியில் பக்காவாக இருக்குது. Smoke, black smoke, white smoke எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவாக இருக்குது. ஏசியுமே வந்து இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே வந்து குறை சொல்ல முடியாது, பக்காவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி கூட எதுவும் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்கள் அப்படியே ஓட்டலாம். அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ இந்த ஸ்பீட் பிரேக்கரில் விட்றேன் பாருங்கள்.
நாலு சஸ்பென்சருமே வந்து நம்மளுக்கு பக்காவாக இருக்குது. தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே வரல. சின்ன சின்ன இந்த லூஸாக இருக்கிற ஸ்பேர்ஸோட சவுண்டு மட்டும் உள்ளே லைட்டாக வருது. மற்றபடி சஸ்பென்சரில் இருந்துலாம் எந்த ஒரு சவுண்டுமே வரல. கியர் சேஞ்ச் ஆகுறதுமே ரொம்ப ஸ்மூத்தாக சேஞ்ச் ஆகுறது சேஞ்ச் ஆகுது. நமக்கு பெருசாக ஃபீல் ஆகலை, ரஃப்பாக உழுற மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ கிளச்சு, கியரு, நம்ம சஸ்பென்சரு எதுலேயுமே வந்து கம்ப்ளைண்ட்னு எதுவுமே இல்லை. மேஜராக வண்டி நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று Chevrolet Captiva, ஒரு டாப் மாடல் வண்டி அப்படின்னே சொல்லலாம். Four wheel drive. Four wheel டிரைவில் வந்து மெயினாக நமக்கு இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ஸோ வண்டி ஓட்டுறதுக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆண்ட்ராய்டு செட்டு, ஏர் பேக்கு எல்லாமே டோட்டலாக எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய ஒரு வண்டி. ஒரு செவன் சீட்டர் வண்டி. மெயினாக பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும், மைலேஜுமே நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பத்து வண்டிக்கிட்ட கேப்டிவா வீடியோ போட்டு நம்ம சேல் பண்ணியிருக்கோம். எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்ட உடனே நமக்கு புக் ஆயிரும். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம அதை சோல்ட் பண்ணிடுவோம். பட் இது வரைக்கும் போட்ட வண்டியிலேயே இது வந்து ரொம்ப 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 தெளிவான வண்டி அப்படின்னே சொல்லலாம். ஃபுல்லாகவே வந்து சர்வீஸ் எல்லாமே கரெக்டாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. அது வண்டி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி டிரைவ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஃபீல் ஆகும். நான் இப்போ ஓட்டி காமிச்சேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் நேரில் பார்க்கும்போது இன்னுமே உங்களுக்கு வண்டி வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா brand new tyres, alloy wheels. வண்டியில் வந்து இல்லாத ஆப்ஷனே இல்லை. ரொம்ப தெளிவான ஒரு Captiva ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். இந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறையா லோ பட்ஜெட் வண்டி போட்டுட்ருக்கோம். அது போக ப்ரீமியம் கார்ஸுமே வந்து கம்மி பட்ஜெட்டில் பிஎம்டபிள்யூ, ஆடி அந்த மாதிரி வண்டிலாம் நம்ம போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.